சந்திப்பினுடைய நோக்கம் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம் கடந்த 12ஆம் தேதி 2025-26க்கான வரவு செலவு திட்டம் பட்ஜெட் சமர்ப்பித்திருக்கிறது. இந்த பட்ஜெட் என்பது மக்களால் பல தரப்பினரால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தோல்வி அடைந்தது, படுதோல்வி அடைந்தது. அந்த அனுபவத்திலிருந்து இந்த அரசு இந்த பட்ஜெட்டில் சில விஷயங்களை அது ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பெல்லாம் பொய்யாகி போயிற்று. குறிப்பாக இவர்கள் இந்த ஆண்டு 13,600 கோடி ரூபாய் கான பட்ஜெட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக புதுச்சேரியில் பொதுவாகவே கடுமையான நிதி நெருக்கடி இருக்கிறது, கடன் சுமை இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வந்தாலே பல நலத்திட்டங்களுக்கு நிதி கிடைக்கும். இந்த நிதி நெருக்கடியிலிருந்து, புதுச்சேரிக்கு இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதற்கான முக்கிய வழிகளில் மிக முக்கியமானது ஃபைனான்ஸ் கமிஷனிலே யூனியன் பிரதேசம் சேர்க்கப்பட வேண்டும். இந்த நிதி கமிஷனிலே யூனியன் பிரதேசம் சேர்க்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டினுடைய ஒதுக்கப்பட்ட அளவு என்பது 2 மடங்காக வரும். இதிலே ஏற்கனவே என்ன காரணம் சொல்லப்பட்டது என்று சொன்னால், யூனியன் பிரதேசம், எனவே இது சேர்க்க முடியாது, மாநிலங்கள் மட்டும்தான், மத்திய அரசு மட்டும்தான் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது காஷ்மீர் மாநிலம் யூனியன் பிரதேசமாக மாறியது. காஷ்மீர் மாநிலம் யூனியன் பிரதேசமாக மாறியது போது இப்பொழுது காஷ்மீர் வந்து யூடி தான். அந்த காஷ்மீர் மாநிலம் நிதி கமிஷனில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது யூடியாக மாறும்போதே நிதி கமிஷனில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இதைவிட நல்ல ஒரு தருணம் எதுவும் கிடையாது. பிரதேசம் நிதி கமிஷனில் சேர்க்கப்பட்டிருக்கலாம். அதை விட மிக முக்கியமானது, இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கிறது, என்டிஏ தான் ஆளுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் என்டிஏ உடைய தலைவர். மத்தியிலும் மாநிலத்திலுமே இரட்டை இன்ஜின் என்று எல்லாம் சொன்னார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏன் நிதி கமிஷனில் சேர்க்கப்படவில்லை? இருந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும்.
இது எவ்வளவு நாளா பிரச்சனை? ஏற்கனவே ரேஷன் கடை மூடிட்டு இவங்க கொடுக்கக்கூடிய இலவச அரிசியே டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லக்கூடிய டிபிடி அரிசிக்கு பதிலாக பணம் என்று வழங்கினார்கள். அது வேண்டாம், நேரடியாக அரிசி வேண்டும் என்று எத்தனை போராட்டங்கள், எத்தனை விதமான போராட்ட வடிவங்கள், மக்களை எல்லாம் நேரடியாக சந்தித்தோம் கம்யூனிஸ்ட் கட்சிகள். அதற்கு பிறகுதான் அதுவும் இந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே மக்களுடைய மிக முக்கிய பிரச்சனையாக மாறிய பிறகுதான் இல்லை இல்லை நாங்கள் ரேஷன் கடையை திறந்து உணவுப் பொருட்களை வழங்குவோம் என்று முதலமைச்சர் அறிவித்தார். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஆகப்போகுது, 10-11 மாதம் ஆகப்போகுது. இந்த பட்ஜெட்டில் முறையான அறிவிப்பு வரும்னு பார்த்தா இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குடிமை பொருள் வழங்கல் துறைக்கு 366 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த 366 கோடி ரூபாயில 300 கோடி வந்து வெறும் இலவச அரிசிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இலவச அரிசி வழங்குவதற்காக நாங்கள் ரேஷன் கடை மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. மிகப்பெரிய பூசணிக்காவோட பெரிய பொய்ய சொல்றாங்க. ரேஷன் கடைகள் எல்லாம் இருக்குதா சொல்லுங்க? கிட்டத்தட்ட 900 ரேஷன் கடைகள். எத்தனை ரேஷன் கடை இருக்குது? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20 கூட இல்லை. அப்ப ரேஷன் கடைகளை திறப்பதற்கு இவர்களுக்கு எந்த திட்டமும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் எப்படி ஏமாற்றம் செய்கிறார் என்று சொன்னால், ஒன்றிய அரசுடைய அந்த அன்ன யோஜனா, அந்தோத்திய அன்ன யோஜனா திட்டம் இருக்குது. அதுல வந்து அவங்க 10 கிலோ 20 கிலோ உணவுப் பொருட்கள் 2 கிலோ பல்சஸ் கொடுக்குறாங்க 80 கோடி மக்களுக்கு. இது ஆட்டோமேட்டிக்கா புதுச்சேரியில வருது. இவங்க மாநில அரசு கொடுக்கலனா கூட மத்திய அரசுக்கான திட்டம் ஆட்டோமேட்டிக்கா வரும்.